Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை விரும்புகின்றார் தங்கமே. நீ உயிராய் நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய மிக முக்கியமான விஷயத்தை தான் உன்னிடம் நான் சேர்க்க வந்து உள்ளேன் தங்கமே. நீ என்ன நினைக்கின்றாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றார். அவர் என்னை நினைப்பாரா இல்லையா என்ற சந்தேகத்துடனே நீ இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் அப்படி இல்லை தங்கமே. அவரும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அது உனக்கு புரியவில்லை. அவர் உனக்கே தெரியாமல் உன்னை அவர் மிகவும் நேசித்து கொண்டே இருக்கின்றார். அவர் என்னை விட்டு எப்படி இருப்பார்? அவர் என்னுடன் இருந்த நாட்கள் அனைத்தும் மறந்து போய்விட்டதா என்று உன் மனதிற்குள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். உன் மனதில் பல யோசனைகள் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் நிச்சயம் நீ எந்த அளவிற்கு அன்பும் பாசமும் வைத்திருக்கின்றாயோ அதே பாசத்தையும் நேசத்தையும் அவரும் வைத்திருக்கின்றார். நீயாக பேசுவாய் என்று அவரும், அவர் பேசுவார் என்று நீயும் காத்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இருவரும் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டே இருக்கிறீர்கள் தங்கமே. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். உங்களுடைய இருவரின் அன்பும் உண்மையானது, தூய்மையானது. உங்களுக்குள் இருக்கும் காதல் மிகவும் நேர்மையானது தங்கமே. நீ எப்படி அவர் மீது உண்மையான அன்பு வைத்துள்ளாயோ அதே அன்பைத்தான் அவரும் வைத்திருக்கிறார்கள். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவரும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றார். திரும்பவும் வந்து பேச பயமும் இருக்கின்றது. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மாறாத தீராத அன்பினால்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். கவலைப்படாதே, நிச்சயம் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். உனக்கே தெரியாமல் நீ யாரை நேசிக்கின்ற உறவு உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா.